வணக்க மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான எச்சரிக்கை பதிவில் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறிகள்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பொதுவான அறிகுறிகளை நம்ம தெரிஞ்சு கொள்வதன் மூலமாக புற்றுநோய் நமக்கு இருக்கிறது முன்னாடியே கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த ப்ராப்ளத்தை கியூர் பண்ணிக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். சில நேரங்கள்ல சின்ன அறிகுறிகள் கூட புற்றுநோய் போன்ற பெரிய நோய்களுக்கான அறிகுறியாக இருக்கலாம். இந்த அறிகுறிகளை நம்ம ஆரம்பத்திலேயே கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா புற்றுநோய் நம்மளுடைய உடல்ல பரவாம முன்னாடியே தடுக்கிறதுக்கான வழிமுறைகளை பார்க்கறதுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ இதுக்காக நீங்க அதிகமாக பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. புற்றுநோய் ஏற்படுவதற்கான ஆரம்ப அறிகுறிகளை நம்மளால முன்னாடியே தெரிந்து கொள்ள முடியும். அந்த அறிகுறிகள்லாம் என்னென்ன அப்படின்றத பத்தி நம்ம முழுமையாக விளக்கமாக பார்ப்போம். அதை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் மறக்காம செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். எடை குறைதல் உங்களுக்கு புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கலாம். உங்களுடைய உடல் எடையானது வழக்கத்திற்கு மாறாக மிகவும் வேகமாக குறைவதை உங்களால் பார்க்க முடியுது அப்படின்னா, அதுவும் நீங்க எந்த விதமான ஒரு எடை குறைப்பு நடவடிக்கைகளுமே மேற்கொள்ளாமல் இருக்கும் பொழுதே உங்களுடைய உடல் எடை குறையுது அப்படின்னா இது மாதிரியான அறிகுறிகளை நீங்க சந்திக்கும் போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இது வந்து கணையம், வயிறு, உணவு குழாய் அல்லது நுரையீரல் போன்ற பகுதிகளில் புற்றுநோய் உருவாகிறதுக்கான ஒரு அறிகுறியாக இருக்கலாம். ஸோ நீங்கள் எந்த விதமான எடை குறைப்பு நடவடிக்கைகளையுமே மேற்கொள்ளாமல் இருக்கும்பொழுது அபரிமிதமான முறையில் உங்களுடைய உடல் எடை வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னா அது புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கலாம். நீங்கள் மருத்துவர் அணுகி செக் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. தொடர்ந்து உங்களுக்கு இருமல் இருப்பது புற்றுநோய்க்கான அறிகுறியாக வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து இருமல் இருக்கிறது அப்படின்றது பல நோய்களுக்கான அறிகுறியாக இருக்கு. ஆனால் மார்பில் அதிகமாக சளி இருப்பதால் கூட உங்களுக்கு தொடர்ந்து இருமல் வந்து ஏற்படலாம். உங்களுக்கு 3 முதல் 4 வாரங்களுக்கு தொடர்ந்து இருமல் பிரச்சனை இருக்கு அப்படின்னா அது மோசமான நோய்க்கான அறிகுறியாக இருக்கலாம். தொடர்ந்து இருமல், சளியுடன் கூடிய ரத்தம் இது மாதிரியாக, அப்புறம் சுவாசிக்கிறதுல சிரமம் போன்ற அறிகுறிகள்லாம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நுரையீரல் புற்றுநோய்க்கான அறிகுறியாக அது இருக்கலாம். ஸோ அதனால நீங்கள் மருத்துவரை அணுகி அது சாதாரண இருமல் தானா அல்லது அது வேற ஏதாவது பிரச்சனையா இல்லை அது புற்றுநோய்க்கான அறிகுறியா அப்படின்றத நீங்கள் செக் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. மச்சம் அல்லது உங்களுக்கு இருக்கக்கூடிய மருவில ஒரு சில மாற்றங்கள் காணப்படுவது புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கலாம். உங்களுடைய மச்சம் அல்லது மருவுல ஏதாவது மாற்றம் ஏற்படுது அப்படின்னா அதை நீங்க புறக்கணிக்க கூடாது. சாதாரணமான ஒரு விஷயமா அதை எடுத்துக்க கூடாது. பெரும்பாலான மக்கள் வந்து இந்த விஷயத்தை கவனிக்கவே மாட்டாங்க. ஆனா நீங்க இனிமே கவனிச்சு பாருங்க. இதனால உங்களுடைய தோல் புற்றுநோய்க்கான அறிகுறியாக அது இருக்கலாம். உங்களுடைய சருமத்துல ஒரு புதிய மரு அல்லது மச்சம் வந்து தோன்றும் போது சருமத்துல ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த மச்சத்தினுடைய நிறம் வந்து மாறுதல் அல்லது அளவு வந்து அதிகரிக்கிறது போன்ற அறிகுறிகளை நீங்க பாத்தீங்கன்னா உடனே மருத்துவரை அணுகணும். ஸோ அவர் உங்களுக்கு ஆலோசனை வழங்குவார். இது புற்றுநோய்க்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். சிறுநீரில் ரத்தம் கலந்து வெளியேறுதல் உங்களுக்கு புற்றுநோய்க்கான அறிகுறியாக பார்க்கப்படுது. சிறுநீர் வழியாக ரத்தம் வெளியேறுதல் என்பது குடல் புற்றுநோய்க்கான ஆரம்ப அறிகுறியாக இருக்கலாம். மேலும் நீங்கள் வழக்கத்தை விட அதிகமாக கழிப்பறைக்கு சென்றால் அல்லது மலச்சிக்கல் பிரச்சனையை தொடர்ந்து எதிர்கொண்டாலோ அதை நீங்கள் புறக்கணிக்க கூடாது. அது வயிறு சார்ந்த பிரச்சனையாக இருக்கலாம் அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சாதாரணமாக எண்ணிவிடக்கூடாது. அது வந்து சிறுநீரக புற்றுநோய்க்கான அறிகுறியாக உங்களுக்கு இருக்கலாம். வலியுடன் சிறுநீர் வெளியேறுதல் மற்றும் கீழ் முதுகுல வலி போன்றவையெல்லாம் உங்களுக்கு புரோஸ்டேட் புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கலாம். ஸோ இதை நீங்கள் மருத்துவர்களை அணுகி செக் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. உடல் வலி உங்களுக்கு வந்து இருக்கும். ஸோ நீங்கள் வேலைகளை செய்யாமலேயே உங்களுடைய உடல் வந்து பார்த்தீங்கன்னா சோர்வாக இருக்கும், வலியாக இருக்கும். உங்களுக்கு எந்த விதமான காரணங்களுமே இல்லாமல் தொடர்ந்து வாரக்கணக்கில் உங்களுடைய உடல்ல வலி இருந்துச்சு அப்படின்னா அது புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கலாம். புற்றுநோயினுடைய ஆராய்ச்சியின்படி புற்றுநோய் கட்டிகளானது எலும்புகள், நரம்புகள் மற்றும் பிற உறுப்புகளில் அழுத்தம் கொடுப்பதால அதிகமான வலியை ஏற்படுத்தலாம் அப்படின்னு கூறப்படுகிறது. அதனால அதிகமான வலியை உங்களுடைய உடல்ல நீங்க பார்க்கும்பொழுது அது சாதாரணமான காய்ச்சலின் காரணமாக வரக்கூடிய வலி அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு தவறாக ஏற்றக்கூடாது. அதை நீங்க மருத்துவர் அணுகி புற்றுநோய்க்கான அறிகுறியா என செக் பண்ணிக்கிறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சேஃப்டிக்கு நீங்க அதை பண்ணிக்கலாம். தொடர்ந்து நெஞ்செரிச்சல் உங்களுக்கு வந்து இருக்கு அப்படின்னா அது புற்றுநோய்க்கான அறிகுறியாக பார்க்கப்படுது. நீங்க தொடர்ந்து மார்பில் எரிவது போன்ற உணர்வை உணர்ந்தீங்க அப்படின்னா சில சமயங்கள்ல அது புற்றுநோய்க்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். வயிறு அல்லது தொண்டை புற்றுநோய்க்கான அறிகுறியாக இது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ நீங்க மருத்துவர் அணுகி அது என்ன அப்படின்றத முறையா பார்த்துக்கிறது ரொம்ப நல்லது. நீங்க உணவை விழுங்குவதில் சிரமம் ஏற்படுவதை எப்போது கவனிச்சிருக்கீங்க அப்படின்னா அதை நீங்க செக் பண்ணிக்கிறது நல்லது. அதுவும் புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கலாம். உணவு உண்ணும் போது வலி ஏற்படுகிறது அல்லது வந்து உணவை விழுங்குவதில் சிரமம் இருக்கு, உணவை வந்து மீண்டும் மீண்டும் தொண்டையில வந்து சிக்கி கொள்ற மாதிரி இருக்கு, இது எல்லாமே உங்களுக்கு உணவு குழாய் புற்றுநோயினுடைய அறிகுறிகள். இந்த அறிகுறிகள் தொடர்ந்து உங்களுக்கு ஏற்படுது அப்படின்னா உங்களுடைய மருத்துவரை நீங்க அணுகுவது நல்லது. குறிப்பாக முக்கியமான ஒரு அறிகுறியாக இரவில் அதிகம் வியர்த்தல் அறிகுறி வந்து பார்க்கப்படுது. இரவுல வியர்க்கிறது அப்படின்றது ஒரு சாதாரணமான விஷயமே கிடையாது. இப்போ இன்னும் சில பேர் அதை வந்து சாதாரணமான விஷயம்தான், நமக்கு வந்து காற்று இங்கே இல்லாததால தான் நமக்கு இரவுல அதிகமாக வியர்க்குது அப்படின்னு நினைச்சுக்குவாங்க. ஆனால் இது புற்றுநோய் ஏற்படுவதற்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். பொதுவாக இது வந்து லிம்போமா புற்றுநோயினுடைய அறிகுறியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இந்த வகை புற்றுநோய்கள் உடல்ல நிணநீர் மண்டலம் மற்றும் இரத்த நாளங்கள் போன்ற பகுதிகளை பாதிக்கும். ஸோ இந்த மாதிரி அறிகுறிகள் உங்களுக்கு வந்து இருந்துச்சு அப்படின்னா உடனே நீங்க பயப்படக்கூடாது. ஃபர்ஸ்ட் நீங்க அந்த அறிகுறிகள் வந்து சாதாரண மற்ற பிரச்சனைகளுக்கான அறிகுறியா அல்லது புற்றுநோய்க்கான அறிகுறியா அப்படின்றத வந்து நீங்க செக் பண்ணிக்கணும். அது வந்து உங்களுக்கு புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருந்தே ஆக வேண்டும் என்பது அவசியம் கிடையாது. அப்படி இருந்துச்சு அப்படின்னா அது புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கும்போது அதை நீங்க உதாசீனப்படுத்தாம அதுக்கான சிகிச்சைகளை மேற்கொள்வது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ 50 ஆண்டுகளுக்கு முன்னாடியே புற்றுநோய் அப்படின்னு சொன்னாலே வந்து பார்த்தீங்கன்னா அது ரத்த புற்றுநோய் அப்படின்னு நம்பிக்கிட்டு இருப்போம். ஆனால் புற்றுநோயில ஏராளமான வகைகள் இப்போ இருக்கு. குறிப்பாக தோல் புற்றுநோய், மார்பக புற்றுநோய், விதைப்பை புற்றுநோய், பெருங்குடல் புற்றுநோய், சிறுநீர் புற்றுநோய், நுரையீரல் புற்றுநோய், வாய் புற்றுநோய், கல்லீரல் புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய், இது மாதிரி பல வகைகள் இருக்கு. இது ஒவ்வொன்றுக்குமே தனித்தனியான சில குறிப்பிட்ட அறிகுறிகள் இருக்கும். ஸோ இப்போ சொல்லிருக்கக்கூடிய அறிகுறிகள் குறிப்பிட்ட அறிகுறிகளும் சேர்த்து தான் சொல்லியிருப்போம். அதே போல பொதுவான அறிகுறிகளும் இருக்கும். இந்த மாதிரி அறிகுறிகள் உங்களுக்கு தென்படும் போது இதை நீங்க அலட்சியப்படுத்தாம இது புற்றுநோய்க்கான அறிகுறியாக கூட இருக்கலாம் அப்படின்றத கேர்ஃபுல்லாக நீங்க யோசிச்சுக்கிட்டு அதை வந்து நீங்க செக் பண்ணி மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
புற்றுநோய்க்கான ஆரம்ப அறிகுறிகளை நீங்கள் முதல்ல கண்டுபிடிச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த புற்றுநோய் மேலும் மேலும் பரவாமல் முன்னாடியே அதை வந்து பார்த்தீங்கன்னா தடுத்து நிறுத்துறதுக்கான ஒரு வகையில் அது உங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றத நாங்கள் நம்புகிறோம். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி மக்களே.